ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ நாமக்கல்லில் இருக்கங்க டோல்கேட்டில் லாஸ்ட் வீக்கில் பார்த்துருப்பாங்க. நம்ம குஜராத்லேருந்து காட்டன் மில் ஏற்றிட்டு வேடசந்தூர் போகும்போது போகிற மாதிரி அப்பா போய் அன்லோட் பண்ணிட்டுங்க. மறுபடியும் சிவகாசியிலேருந்து பட்டாசோடு ஏற்றிட்டு வந்துட்டாருங்க. வந்துட்டு சாப்பிட போயிருக்காரு. இப்போ எந்த ஊருக்கு லோடுன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம போகாத ஒரு ஸ்டேட்டு தாங்க. நான் இது வரைக்கும் அந்த ஸ்டேட்டு போனதே கிடையாது. அப்பா போயிருக்காருங்க ஃபஸ்ட்டுலாம். அப்போ நானும் போனது கிடையாது. நீங்களும் நம்ம சேனலில் அந்த ஸ்டேட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. எங்கே பஞ்சாபான்னு கேட்டால் பஞ்சாப் இல்லைங்க. நம்ம இப்போ ராஜஸ்தான் போக போகிறோம். ராஜஸ்தானில் உதய்பூருங்கிற ஊருக்கு போக போகிறோங்க. எப்படி சொல்கிறதுங்க, குஜராத்தே போயிட்டு போயிட்டு இப்போ ராஜஸ்தான் போகும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. அங்கே இருக்க ஊரில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேங்க, அது வந்து எத்தனை கிலோமீட்டர் நம்ம போகணும், எந்த வழியாக நம்ம போக போகிறோம் அப்படின்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் வந்துட்டுங்க நம்ம வண்டி வந்து போய் ஃபஸ்ட்டு water wash பண்ணுறோங்க. water wash பண்ணிவிட்டு வண்டியில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலை இருக்குது, அதெல்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறங்க அந்த ரெஞ்சு இருக்குல்லங்க, ரெஞ்சுனா அது பஞ்சர் ஆச்சுன்னா கழட்டுறலங்க. அந்த வீல்ஸ் மேலே கழட்டுறத விட கையிலே கழட்டுற அந்த டூல் கிட் ஒன்று இருக்குங்க. அது வந்துட்டு வாங்கலாமான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். அது இந்த ட்ரிப் முடிஞ்சால் கண்டிப்பாக வாங்கிடலாங்க. வாங்கிட்டு அதையும் நான் எப்படி கழட்டுறேன்னு சொல்லியே நான் ஒரு வீடியோ போடுறேங்க. அதை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டுங்க நம்ம ராஜஸ்தான் போகிறத பற்றி தெளிவாக பார்ப்போம். அப்பா வந்துட்டுங்க வண்டி இருக்கான்னு பார்த்துட்டு ஃபோன் பண்ண சொன்னார். வண்டி நமக்கு முன்னாடி ஒரு 3 வண்டி அடிச்சிட்டு இருக்குங்க. பார்ப்போங்க, அப்பா வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இந்த ட்ரிப் பண்ணலாமா, இல்லை வேறு எங்கேயாச்சும் போய் பண்ணலாமா, இல்லை பொறுத்து இங்கேயே அடிச்சுட்டு போகலாமான்னு பார்ப்போம். வண்டி 3 வண்டி இருக்குதுங்கப்பா.
அது எது அடிச்சிருப்பாங்களா?
என்னங்கப்பா
அடிச்சிருப்பாங்களா?
அடிக்கலங்கப்பா, என்ன 2 வண்டி நிற்கிது பாருங்கப்பா. என்னங்கப்பா பண்ணலாம்?
நம்ம அங்கேயே அடிச்சிட்டு வந்துருக்கலாம். வேணாம்,
நான் தெரியல, இங்கே ஃப்ரீயாக இப்போ பார்த்துட்டு வந்து கூட
அங்கே ஒரு வண்டி தான் இருந்தது, அடிச்சிட்டு வந்திருப்பேன்.
என்ன பண்ணலாங்கப்பா?
இன்னும் அடுத்த நாள் கழிக்கலாமா?
அடுத்த நாளையா?
ம்,
சரி விடுங்க, எப்படி இருந்தாலும் மழை பெஞ்சாலும் போய் வண்டியெல்லாம் மறுபடியும் சேர்ந்து அடிக்க போகுது.
ஆமாம், அடுத்த நாள் கழிக்கலாமா?
ஆ
போகலாமா?
வண்டி விட்டுங்கப்பா. லைட்டு மாட்டணுமா?
ஆமாம், லைட்டு மாட்டிக்கிட்டு போய் கையோட போயிடலாம்.
மாட்டிட்டு ஏதாவது இந்த இதை ஒடுக்க எடுத்துடலாமாங்கப்பா?
ஆ, திங்கள்
இந்த லைட்டை மாற்றணுங்க, உள்ளே தண்ணி போயிடுச்சு. அடுத்து இந்த ஒடுக்கு எடுத்துட்டு அந்த இதுங்கப்பா, இந்த வீல் ஸ்பேனர், இது வீலு போல்ட்டு கழட்டுறது அந்த கிட்டு போய் அதை பார்த்து எவ்வளோ வாங்கிட்டு போகலாம்.
இல்லை, அது போய் வாங்கிட்டு போகலாம். ஆ, வாங்கிட்டு போயிடுவோம்.
சரிங்கப்பா, இப்போ வண்டி விடுங்கப்பா. போய் பட்டல விட்டுட்டு
ஆ, பிரேக் பார்க்கணும்.
வண்டி நாம ஆ
பிரேக்கு பார்த்து 3 மணி நேரம் தான் அது மணி பார்த்துக்கிட்டு இந்த எலக்ட்ரிஷன் பார்த்துட்டு அன்றைக்கி போயிட்டு அங்கே போய் ஸ்பானெல்லாம் கட்டி போகணும்.
அப்படியே பிரேக்கும் பார்த்துக்கலாங்க. சரி, நாம் ஒன்று பிளான் பண்ணோம், இப்படி ஆயிடுச்சு. கன்ஃபார்மாக அடுத்த ட்ரிப்பு water wash பண்ணியே ஆகணுங்க. ராஜஸ்தானில் எப்படி இருக்குன்னு தெரிலங்க. மழை ஸ்டார்ட் ஆகிருக்கும் குஜராத் மாதிரி.
சரி, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க வாட்டர் வாஷ் பண்ணுற வீடியோ போட சொல்லி. நம்ம இந்த ட்ரிப்பு பார்க்க முடியாது போல். போங்க, வந்துடுற பின்னாடி. இப்போதான் அந்த டேங்கர் வண்டி எடுத்துகிட்டே விட்றாங்களா, வாங்க அடிச்சுக்கலாம். மறுபடியுங்க இந்த டேங்கர் வண்டி எடுத்து சைடில் விட்றோம், அடிச்சுக்கலாம் அப்படின்னாங்க. அதனால் மறுபடியும் அப்பா கொஞ்சம் தூரம் போயிட்டு ரிவர்ஸ் வந்துட்டாருங்க. ஆனால் பண்ணிட்டும் போயிடலாங்க. எப்படி இருந்தாலும் மழை பெஞ்சாலும் மறுபடியும் சேர் அடிக்கும். இருந்தாலும் அந்த க்ரீஸ் ஏறும்போது உள்ளே போயிட்டு இந்த நிப்புலெல்லாம் மண் அடைச்சிக்குங்க. அதனால் ஒரு டைம் நீட்டாக வாஷ் பண்ணிட்டு போயிடலாம்.
ஆயில் உருவி பார்த்துடலாம். அது முன்னாடி நிற்கிதுல்ல, புறப்படுற டைம்ல இருந்து பார்த்துக்கலாம்.
சாயந்தரமாங்க.
இப்போ
இப்போ தாங்க பவுட்ரு போட்டுட்ருக்காங்க. அது போட்டோம்னா கொஞ்சம் அந்த அழுக்கெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக வரும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் தான் வாட்டர் சர்வீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம அண்ணன் இருக்கார்லங்க, இவர் வந்துட்டு நம்ம வீடியோ ரெகுலராக பார்ப்பாராமா வந்து சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சொன்னோன்னையும்.
खाली सर्विस है, 20 मिनट में आएगा। तुम्हारा गाड़ी बाद में डालने।
வாங்க நீட்டாக வாட்டர் சர்வீஸ் பண்ணுறதை பார்ப்போம்.
பேட்டரி பாக்ஸை கழட்டா வேண்டாமா? பேட்டரி பாக்ஸ் கழட்ட வேணாம்ல, அப்படியே அடிச்சுக்கலாம்ல.
உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குங்க, இந்த மாதிரி வாட்டர் சைஸ் பண்ணும்போது உள்ளே தண்ணி போய் லோடு நனைஞ்சிருமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்து நனையாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சைடில் இருக்க அந்த கட்டை இருக்குல்லங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நெருக்கி இருப்பாங்கங்க. அப்படி நமக்கு இப்படி வாட்டர் சைஸ் பண்ணும்போது லோடு நனைஞ்சதுன்னா நமக்கு வந்து மழை பெய்யும் போது கம்பல்சரி லோடு நனைஞ்சிருங்க. அதனால் நம்ம பாடி இருந்து கட்டுறாங்களா அதில் எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. இன்கேஸ் நம்ம அந்த ஊ கத்தம் பார்த்தீங்களா, அதை அத்து அந்த இதில் வந்துட்டு தண்ணி போக வாய்ப்பு கிடையாதுங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு, இருந்தாலும் அந்த இடத்துல வந்து பார்த்து அடிக்க சொல்லியிருக்கோம். அதனால் அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. மழையும் பாருங்க வர மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க, கிளைமேக்ஸ் வந்தாச்சு.
இதில் விடுங்கப்பா. நீட்டாக வாட்டர் சர்வீஸ் பண்ணியாச்சுங்க. ஸ்டேரிங்கை லீக் ஆகுதுங்க, அதை பார்க்கணும். ஆயில் வாங்கி ஊற்றணும் கொஞ்சம். முன்னாடி அந்த எல்இடி லைட் ஒன்று எரியலைங்க, அதை மாற்றணும். போவாங்கப்பா. இந்த டியூப் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தாங்க வந்துட்டு ஸ்டேரிங் ஆயில் வரும், இந்த ஹைட்ராலிக் ஆயில். அதில் வந்துட்டு இந்த இடத்துல லீக் ஆகிட்டு இருந்ததுங்க. அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ புதுசு கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டுங்க பற்ற வச்சுட்டு போயிடுவோம். போய் மாட்டிட்டு லைட்டு மாட்டணுங்க, அந்த பட்டையை சரி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மேலே தண்ணி மழை பெஞ்சுன்னா தண்ணி விழுதுங்க ரூட் போர்டுக்கிட்ட, அது பார்க்கணுங்க. பார்த்துட்டு அந்த மிஷின் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாங்க. வீட்டுக்கு போயிட்டு வருவோம் அப்புறம்.
இந்த லைட்டை மாட்டிக்கிட்டேன், பட்டையை கொடுக்கணும்.
நீட்டாங்க ஃபில்டருக்கு ஏர் பிடிச்சி போட்டு ஸ்டேரிங்க்கு வந்துட்டு கல்ஃப் ஆயில் 1 லிட்டர் வாங்கி ஊற்றியாச்சுங்க. அப்படியே போயிட்டு அடுத்தது அந்த ரெஞ்ச் அந்த மிஷின் மட்டும் வாங்கலாங்க. அந்த வீல் ஸ்பேனர் கழட்டுற அந்த டூல் கிட்டு. அடுத்தது எல்இடி லைட் வந்து இப்படி வச்சாச்சுங்க. இல்லை தண்ணி பட்டு பட்டு உள்ளே போச்சுன்னா ஃபுல்லாக அந்த லைட்டு ஃபியூஸ் போயிடுச்சுங்க போன டைமு. அப்புறம் விண்ட்ஸ்கீடு பிளேடு மாற்றிட்டு
போயிடலாமா?
இறக்கி விட்ருங்க. இப்படி போயிட்டுங்க நீட்டாக வீட்டுக்கு போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு டியூட்டி கிளம்புவோம். வாங்க டியூட்டி கிளம்பலாம். மணி நைட்டு 10 ஆகுது. அப்படியே பொறுமையாக எடுத்துகிட்டு கிளம்பலாம். வரலாம் வாங்கப்பா. வரலாம் வரலாம் வாங்கப்பா. அண்ணன் நம்ம சப்ஸ்கிரைபருங்க. கரெக்டாக நம்ம வண்டி வெளியே எடுத்தோன்னையும் உள்ள ஒரு வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் தாங்க பேசினார், உங்கள் வீடியோ ரெகுலராக பார்ப்போம் அப்படின்னாருங்க. அண்ணன் வண்டி விட்டோன்னே எப்படியோ அவர் பார்த்து பேசிட்டு போயிடலாம். கிளம்பியாச்சுங்க ராஜஸ்தானுக்கு. நாமக்கல்லேருந்து அப்படியே போனோம்னா முன்னாடி தொப்பூரில் போயிட்டுங்க சமையல் பொருள்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாம். நான் ஒரு 2 சிசிடிவி கேமரா அந்த ஒரு இது போடுறேங்க, அதை பாருங்கள். அது வந்து தொப்பூர் போயிட்டு போடுறேங்க. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோம். நான் இது சொல்லியிருந்தேன்லங்க, அந்த ரெஞ்சு இது அதாங்க அந்த மிஷினுங்க, டூல் கிட்டு பஞ்சர் ஆச்சுன்னா கையிலே ஈஸியாக கழட்டுறது. அது வந்துட்டு இந்த ட்ரிப்பு இன்றைக்கே கொஞ்சம் செலவு ஓவர் ஆயிடுச்சுங்க. அதனால் ஓனர் வந்து நெக்ஸ்ட் ட்ரிப்பு பார்க்கலாம் அப்படின்ட்டாருங்க. அதனால் நான் அதாங்க ஐடியா பண்ணேன். சரி வாங்கினோம்னா வீடியோ போட்டால் அது உங்களுக்கும் பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியும் அப்படின்ட்டுலாம் ஐடியா பண்ணேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் ட்ரிப் வாங்கிங்க, கண்டிப்பாக அது ஒரு வீடியோ மேக் பண்ணலாம். இப்போ தொப்பூர் வந்தாச்சுங்க. அவ்வளோதான், மேடு ஏற போகிறோம். அந்த ஒரு 2 சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை போடுறோம், அதை பாருங்கள்.
அதை பார்த்துருப்பீங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த லாரி வந்துங்க நம்ம போயிட்டுருக்கோம், பின்னாடி திரும்பியே பார்க்காம அண்ணன் பாட்டுக்கு ரைட்டில் ஏறினாருங்க. நம்ம அந்த இடத்துல பிரேக் அடித்தோம்னாலும் இருக்க டன்னேஜுக்கு போய் அவர்கிட்ட நிற்கிறது கொஞ்சம் சந்தேகம் தாங்க. அதனால தான் நான் அங்கேயே ஹார்ன் அழுத்தி பிடிச்சேன். டக்குன்னு ரைட் எடுக்க முடியாதுங்க. ரைட்டில் வந்துட்டு வண்டி வந்துச்சு, பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தாங்க காரும். காருக்காரன் என்ன நினச்சாருன்னு தெரில, லெஃப்ட் வந்தாருங்க. வந்துட்டு திடீர்னு அப்படியே அப்படியே வராருங்க ரைட்டில். நம்ம அப்பா இப்படி சத்தம் போடலின்னா, அதாவது சத்தம் போட்டு பார்க்கும்போது அப்பா பார்க்கும்போது ஒரு விரல் அளவு கூட கேப் கிடையாதுங்க. வந்து டச் ஆகிருக்கும். நல்ல வேலை அவரோட லக்கு, நம்மளோட லக்குன்னு தான் அன்றைக்கி எதுவும் ஆகலை. அது இப்போ அந்த கண்ணாடி இருக்குல்லங்க சைடு மிரர், அதில் வந்து பார்த்தோம்னா ஆப்ஜெக்ட்ஸ் இந்த மிரரார் க்ளோசர் இருந்து அப்பியர்னு போட்டிருக்கோம். அப்படின்னா அதுக்கான அர்த்தம் என்னன்னாங்க, கண்ணாடியில் அந்த பொருள் தெரியறத வந்து எப்படி சொல்கிறதுங்க, அந்த தெரியறதை விட அது நம்ம ரொம்ப பக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தங்க அது. அதனால ஒவ்வொரு கண்ணாடியிலையும் பார்த்தோம்னா அந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. அதனால் இப்போ இல்லை, இங்கே இல்லைங்க, நிறைய இடத்துல அந்த மாதிரி தான். டக்குன்னு இங்கே வராங்க, ரோட்டில் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரும்பி பார்க்கறதே கிடையாதுங்க, அப்படியே வந்துடுறது. லாரி தானே ஸ்லோ பண்ணிங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்துடுறது. இந்த மாதிரி பல இடத்துல நடக்குங்க. எப்படியும் அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. அது ரெண்டுமே நடந்தது ஒரே நாள்லங்க. இந்த மாதிரிலாம் டெய்லியுமே நடக்குங்க. அப்படியே மனுஷனுக்கு வெறியாகும். இப்போ என்ன பண்ணுறதுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாகணும். இருந்தாலும் ஓட்டும் போது கொஞ்சம் இந்த மாதிரி கவனமாக ஓட்டிட்டோம்னா நமக்கு சேஃப் தானேங்க. இல்லை அந்த லைட்டு, இந்த டேஞ்சர் லைட் எரியும் இல்லைங்க, அதெல்லாம் தொப்பூரில் எரியவே காணோம், வரிசையாக எரிஞ்சிட்ருக்கோம். அடுத்ததுங்க இந்த சைடு மிரர் இருக்குல்ல, இது வந்து நம்ம இப்போ மழை பெய்கிற டைமில் வந்துட்டுங்க, வந்துட்டு நம்ம சரியாக நம்மளால் வந்து இது பண்ண முடியாது, ஜட்ஜ் பண்ண முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக இருக்குங்க. பகல் டைமில் சுத்தமாக வந்து இது பண்ண முடியாது, விசிபிள் தெரியாதுங்க. நைட் டைம்னா அப்படியே குத்து மதிப்பாக அந்த லாரி அந்த லைட் வெளிச்சம் இருக்குல்லங்க, அதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். மழை பேஞ்சிட்டு இருக்கும் போதுங்க, பேஞ்சு முடிஞ்சிருச்சுன்னா கூட நம்ம கண்ணாடி க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நைட் டைமில் வந்து நம்ம ஹைவேல போகும்போதுங்க முடிஞ்ச அளவுக்கு ஹார்ன் அடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிடணுங்க. ஏன்னு கேட்டோம்னா இன்கேஸ் நம்ம ஏர் ஹார்ன் வச்சுருந்தோம்னா வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது ஒருவேளை ஹார்ட் பேஷண்ட்டு அந்த மாதிரி இருந்தாங்கன்னா சடனாக ஹார்ன் அடிக்கும் போதுங்க ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் இப்போ நம்ம டபுள் டிரைவர் போகும்போது தூங்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், ஒரு சில பேர் எமர்ஜென்சினா ஹார்ன் அடிக்கலாங்க. இல்லைன்னா மெயினாக நைட் டைம் வந்துட்டு டிம் ரைட் பண்ணி தாங்க காட்டணும். அது இல்லாமல் ஒரு சில பேர் பார்த்தோம்னா ஹார்ன் அழுத்தி பிடிச்சிக்குவாங்க இந்த சைடு எடுக்கும் போதுங்க. அந்த மாதிரி டைமில் இப்போ நம்ம டபுள் டிரைவராக போகும்போது தூங்கிட்டு இருந்தோம்னா தூக்கம் கூட கலைஞ்சிருங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நைட் டைமில் வந்துட்டுங்க அது எந்த வண்டியாக இருந்தாலும் சரி ஹார்ன் அடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கணும். இன்கேஸ் நம்ம போகிற வண்டி வந்து லெஃப்ட்டு ரைட்னு அந்த லேனில் போகாமல் அப்படியே கொஞ்சம் தூக்கத்தில் அலைஞ்சிட்டு போகிறாங்க அப்படின்னா அதுக்கு வேணால் நம்ம ஹார்ன் அடிச்சு காட்டலாங்க. அவ்வளோதாங்க. முன்னாடி போயிட்டு மளிகை பொருள் வாங்கிட்டுங்க அங்கேயே படுத்து தூங்கிடலாம். ஏன்னு கேட்டோம்னாங்க நம்ம மகாராஷ்டிரா வந்து எப்படி இருந்தாலும் இப்போ போனோம்னா மகாராஷ்டிராவில் வந்து படுத்து வர மாதிரி தான் இருக்கும் நைட்டு, இந்த திருட்டு ஏரியாங்கிறதுனால. இங்கே படுத்துருந்து தொப்பூரில் காலையில் ஒரு 6 மணிக்கு எடுத்தோம்னா நம்ம மகாராஷ்டிராவில் படுத்துக்கணும்னு அவசியம் இல்லைங்க, நேராக போயிட்டே இருக்கலாம். நம்ம அங்கே போய் தூங்குறது இங்கே தூங்கி போனோம்னா நமக்கு ட்ரிப்பும் டக்குன்னு அப்படியே இப்போ நிற்காம போன மாதிரி இருக்குங்க. நடுவில் ஒரு டைம் போய் மகாராஷ்டிரா நிறுத்தி போனாவே அந்த ட்ரிப்பு போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்காதுங்க. அவ்வளோதான், இதோட தொப்பூர் மேடு முடிஞ்சுது. இப்போ தான் ரோடு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த லேனே இல்லை, லெஃப்ட்டு ரைட்னு அந்த லேன் இருக்குல்லங்க, ஒயிட் லேனே இல்லை, இனி தான் போடுவாங்க. ரெண்டு ஆளுங்களும் சேர்த்து மொத்தமாக ஸ்லோ பண்ணி விட்டாங்க. சரிங்க, நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் வந்துட்டு இந்த ராஜஸ்தானோட இந்த மொத்த இதுவும் பார்ப்பேங்க. என்ன கிலோமீட்டர் இருக்குது, எந்த ஒரு வழியாக போக போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.